By introducing myself as Erica Mukisa Kimani, aka Mama Maisha or Mami Zion.
Yeah.
My grandmother, Adronia, initiated me into Satanism, and she was my mentor. She, she's the one who groomed me to serve Satan. Then by the time I was getting to meet with Satan, I had already been groomed to worship him. So this initiation, or the, the, the third stage of initiation, was just a process that I had to go through, but I was being raised to be a high level sorcerer of this generation. It's just by the grace of God that I got my freedom, and I decided to use my experience to glorify God and to help many people escape from the trap of the enemy.
இந்த முழு சாட்சியையும் பாகம் பாகமாக தமிழாக்கம் செய்கிறேன். இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்கவும். சாட்சியை தொடரலாம்.
என் பெயர் எரிகா முகிசா கிமானி. என் பாட்டி அட்ரோனியா என்னை சாத்தானுக்கு துவக்கச் சடங்கு செய்து அர்ப்பணித்தார். அவர் எனது முன்மாதிரி மற்றும் வழிகாட்டி. சாத்தானுக்கு சேவை செய்ய என்னை உருவாக்கி பயிற்றுவித்தவர் அவர்தான். நான் சாத்தானை நேரில் சந்திக்கும் நேரத்திற்குள் அவனை வணங்குவதற்கான பயிற்சிகள் அனைத்தும் ஏற்கனவே எனக்கு அளிக்கப்பட்டிருந்தது. அதனால் இந்த துவக்கச் சடங்கு என்பது நான் கடந்து செல்ல வேண்டிய ஒரு நடைமுறை கட்டமே. என்னை ஒரு உயர்நிலை சூனியக்காரியாக உருவாக்க பயிற்றுவிக்கப்பட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் தேவனுடைய கிருபையினால்தான் நான் விடுதலை அடைந்தேன். என் அனுபவத்தை தேவனை மகிமைப்படுத்தவும் எதிரியின் கண்ணியில் சிக்கியிருக்கும் பலரை தப்பிக்கவும் பயன்படுத்த முடிவு செய்தேன். சாட்சியின் நோக்கம். இந்த சாட்சியத்தின் நோக்கம் யுகாண்டாவின் உண்மையான இடங்களுக்கு உங்களை அழைத்து செல்வதும், சாட்சியத்துக்கு அப்பால் கடந்த காலத்துக்கு உங்களை அழைத்து சென்று மந்திரவித்தை மற்றும் விக்கிரக வழிபாடு ஆகியவற்றின் தோற்றம் பற்றிய புரிதலை உங்களுக்கு வழங்குவதற்காகவும் ஆகும். அதனால் நிகழ்காலத்தை பற்றியும் நாம் வாழும் காலத்தை பற்றியும் மற்றும் எதிர்காலத்தை பற்றியும் சிறந்த பார்வையை நீங்கள் பெற முடியும். அதனால் பூமியில் வரப்போகும் விஷயங்களுக்கு தயாராக இருக்க தேவனின் விஷயங்களை கற்றுக்கொள்ள உங்கள் நேரத்தை பயன்படுத்தலாம். இந்த சாட்சியத்தின் ஒரு பகுதி வரலாறு பாடமாக இருக்கும். பழைய எகிப்து பற்றி ஆரம்பிப்போம். இந்த பழைய எகிப்திய கலாச்சாரம் எங்கே ஆரம்பமானது மற்றும் உலகம் இப்போது எங்கே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நாம் பொதுவாக ஆரம்பத்திலிருந்து தொடங்குவது நல்லது. அதனால் உலகத்தை ஆண்ட முதல் நாகரிகத்திலிருந்து ஆரம்பிப்போம். மெசபொட்டோமியா தவிர நாம் எகிப்திலிருந்து ஆரம்பிப்போம்.
ஏனென்றால் நான் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருப்பதால் அந்த காலம் எப்படி இருந்தது என்பதைப் பற்றி ஒரு நெருக்கமான பார்வையை பெற முடியும். எகிப்தின் உயிர்நாடி நைல் நதி. எகிப்தின் உயிர்நாடியும் ஆதாரமும் நைல் நதிதான். நைல் என்பது வடக்கு நோக்கி பாயும் முக்கிய நதி மற்றும் உலகின் மிகப்பெரிய நதிகளில் ஒன்று. இது விக்டோரியா ஏரியிலிருந்து ஆரம்பித்து கிழக்கு ஆப்பிரிக்கா வழியாக வடக்கே பாய்ந்து மெடிடரேனியன் கடலில் கலக்கிறது. நைல் நதி உலகின் நீளமான நதி என நம்பப்படுகிறது மற்றும் அதன் மர்மத்தன்மைக்காக பழைய எகிப்தியர்களால் புனிதமாக கருதப்பட்டது. எகிப்தியர் நைல் நதி பாதாள உலகிற்கான வாயில் என்று நம்பினார்கள். நைல் நதியின் பைபிள் தொடர்பு. நைல் நதியின் கரையில் அதிகாலையில் கடவுள் மோசேக்கு கட்டளையிட்டார். நைல் நதி பார்வோனின் சக்தியின் ஆதாரமாக இருந்தது. பார்வோன் நீராவிகளுடன் உடன்படிக்கை செய்திருந்தான். அவை சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார சக்தியை இரத்த பலிகளுக்கு பதிலாக வழங்குகின்றன. அவை பொதுவாக மனித பலிகள். காலையில் பார்வோனிடம் போ, அவன் தண்ணீருக்கு வெளியே போகும்போது நீ அவனை சந்திக்க நதியின் கரையில் நிற்க வேண்டும். மேலும் பாம்பாக மாற்றப்பட்ட கோலை நீ உன் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று யாத்திராகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. எகிப்திய வழிபாடும் முதலை கடவுளும். எகிப்தியர்கள் நைல் நதியில் வாழ்ந்த முதலைகளையும் மதித்தனர். கோயிலில் ஒரு முதலை எகிப்தியர்கள் வழிபட்டு சேவித்த கடவுள்களில் ஒருவரின் வெளிப்பாடாக வைக்கப்பட்டிருந்தது. எகிப்தியர்கள் அதை நகைகளால் அலங்கரித்து அவர்களின் கடவுளின் உருவமாக போற்றினர். அது இறந்தவுடன் அதற்கு பதிலாக வேறொன்று வைக்கப்பட்டது. விழுந்த தேவதூதர்கள் மற்றும் எகிப்திய சிலை வழிபாடு. இது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எகிப்தியர்கள் விழுந்த தேவதூதர்கள், விழுந்த தேவதூதர்கள் மற்றும் ஊர்வன அல்லது விலங்குகளின் கலப்பினங்களாக இருந்த கடவுள்களை வழிபட்டார்கள். விழுந்த தேவதூதர்கள் பலவிதமான உயிரினங்களை இணைத்து அவர்களின் சொந்த சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க முயற்சித்தனர். மேலும் கிறிஸ்துவ பிறப்பதற்கான எல்லா சாத்தியத்தையும் அழிக்க முயன்றனர். ஏனெனில் இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் மனித வம்சாவளி இல்லாத பெண்ணிடமிருந்து பிறக்க முடியாது. நெபிலிம் மற்றும் சோபெக். எகிப்தின் நெபிலிம் கலப்பினங்களில் ஒருவர் சோபெக் என்று அழைக்கப்பட்டார். சோபெக் என்பது வலிமை மற்றும் சக்தியின் முதலை கடவுளின் பெயர். விழுந்த தேவதூதர்கள் உண்மையில் அங்கே உருவக ரீதியாக அல்ல, உடலோடு இருப்பது போல இருந்தார்கள். அவர்கள் மனித பெண்களை மனைவிகளாக திருமணம் செய்தார்கள். இது இந்த தீய நெபிலிம் கலப்பினங்களை உருவாக்கியது. எகிப்தில் மந்திரவாதம் மற்றும் சூனியத்தின் தோற்றம். வீழ்ந்த தேவதூதர்கள் தங்கள் எகிப்திய மனைவிகளுக்கு மந்திரவாதம் மற்றும் விக்கிரக ஆராதனையின் ரகசியங்களை கற்றுக் கொடுத்தனர். இது அந்த காலத்தில் எகிப்தை உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக மாற்றியது. இன்றைய ஃப்ரீமேசன் பயிற்சி செய்யும் அதே மந்திரவாதம்தான் இது. உண்மையான ஃப்ரீமேசன்ரி என்பது பல நிலைகளில் அல்லது மந்திரவாத அறிவின் பல படிகளில் உள்ள மந்திர வித்தையையும் சூனிய வித்தையையும் தவிர வேறொன்றுமில்லை. ஃப்ரீமேசன்ரி மற்றும் லூசிஃபர் வழிபாடு. குறைந்த அடுக்கு நிலைகளில் உள்ள ஃப்ரீமேசன்களுக்கு இது பற்றி எந்த கருத்தும் இல்லை. அவர்கள் இது ஒரு தன்னார்வ சகோதரத்துவம் என்று நினைக்கிறார்கள். முப்பத்தி மூன்றாவது டிகிரி ஃப்ரீமேசன்கள் மட்டுமே தாங்கள் லூசிஃபருக்கு சேவை செய்கிறோம் என்பதை அறிவார்கள். மற்றவர்கள் பொதுவாக இருட்டில் வைக்கப்படுகிறார்கள். அட்ரோனியாவின் சூனியத்தின் பயிற்சி.
என் பாட்டி அட்ரோனியா தியாஸ்டோனியன் காந்தி பயிற்சி செய்த அதே சூனியம்தான் இது. அவளுக்கு சூனியம் குடும்பத்தின் செல்வமும் பெருமையுமாகும். அவள் எப்படி வாழ்வாதாரம் ஈட்டி தன் குழந்தைகளுக்கு உணவளித்தாள் என்பது இதுதான். இதுதான் அவளை எதிரிகளிடமிருந்து அவளை காப்பாற்றி அவர்களை விட அதிக சக்தி வாய்ந்தவளாக ஆக்கியது. விச்கிராஃப்ட் பாரம்பரியம். இது நாட்டின் எல்லா பகுதிகளிலிருந்தும் சக்தி வாய்ந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் அவளிடம் சக்தியை தேடி வருவதற்கான காரணம். அட்ரோனியாக்கு விச்கிராஃப்ட் பணத்தை விட மிக முக்கியமானது. அது குடும்ப பாரம்பரியம். அது அவளுக்கு அவள் முன்னோர்களால் கொடுக்கப்பட்டது. அவர் அங்கிள், ஆனால் அது இலவசமாக இல்லை. அவர் இறப்பதற்கு முன்பாக அந்த உடன்படிக்கைகளை வாங்க அவளுக்கு ஒரு சிறிய செல்வம் செலவாகியது மற்றும் இறுதியில் அது அவளுடைய உயிரையே எடுத்தது. பலிபீடம் மற்றும் அதன் நோக்கம். என் பாட்டி அட்ரோனியா, நாங்கள் அவரை பார்க்க இங்கே வருவதுண்டு. என் பின்னால் இருந்தது ஒரு பலிபீடம். பலிபீடம் என்பது மக்கள் அவரை ஆலோசிக்க வருமிடம். மக்கள் பிரச்சனைகளுடன் வருவார்கள். அவர் ஹெர்பலிஸ்டாக இருந்ததால் உதவி செய்வார். எனவே இதுதான் சென்டர் போல இருந்தது. மக்களும் அவர்களின் துன்பமும். மக்கள் வந்து அழுது கொண்டே போவார்கள். ஏனென்றால் எதிரி ஒரு நிலையான தீர்வு கொடுக்க மாட்டான். அவன் ஒன்றை எடுத்துக்கொண்டு பிறகு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வருவான். அவன் ஒரு சிறிய பிரச்சனையை எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வருவான். எனவே இந்த இடத்தில் மக்கள் எப்போதும் அவரிடம் ஆலோசனை செய்ய வருவதுண்டு. பாட்டியின் செல்வாக்கும் சூனியம் செய்ய தொடங்குதல். நான் என் சின்ன தம்பி எவன்ஸுடன் விடுமுறைகள் போல இங்கே வருவதுண்டு. எங்களுக்கு பள்ளியிலிருந்து இடைவேளை கிடைக்கும்போது என் பெற்றோர் என்னை இந்த கிராமத்துக்கு அழைத்து வருவார்கள், என் பாட்டியுடன் சிறிது நேரம் செலவிட. என் பாட்டியுடன் தங்கும்போது நான் என் பெற்றோருடன் இல்லாததை அவள் அனுகூலமாக எடுத்துக்கொண்டாள். அவள் என்னை சூனியத்தில் ஈடுபடுத்த ஆரம்பித்தாள். ஏனென்றால் அதுதான் அவளுக்கு தெரிந்த வாழ்க்கை முறை. என்னை ஈடுபடுத்துவதின் மூலம் அவள் என்னை வலுப்படுத்துகிறாள் என்று நினைத்தாள், அல்லது என்னை அறிமுகப்படுத்துவதன் மூலம் அவள் எனக்கு உதவி செய்கிறாள் என்று நினைத்தாள். அவளை பொறுத்தவரை சூனியம் என்பது குடும்பத்தின் செல்வம் என்று நினைத்தாள். மேலும் அவளால் என் நட்சத்திரத்தை படிக்க முடியும். மந்திரவாதிகளுக்கு ஒருவரை படித்து அவர்களின் விதி எப்படிப்பட்டது என்று தெரிந்து கொள்ளும் திறமை உண்டு. எனவே என் பாட்டி என் எதிர்காலம் பிரகாசமாக இருப்பதை பார்த்தாள். மேலும் அவள் என் நட்சத்திரத்தையும் என் விதியையும் சூனியத்துடன் இணைத்தால் நான் இன்னும் பெரியவளாகவும் அதிக சக்தி வாய்ந்தவளாகவும் இருப்பேன் என்பதை அறிந்திருந்தாள். குடும்பத்தின் மீது சூனியத்தின் விளைவுகள். நான் முன்பு சொன்னது போல் எங்கள் குடும்பத்தில் பெண்கள் திருமணம் ஆகவில்லை. காரணம் அந்த உடன்படிக்கைகள். அவர்கள் குடும்பத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆனால் ஆண்கள் போராடிக் கொண்டிருந்தார்கள். மேலும் அவர்கள் பெண்கள் மீது சார்ந்திருந்தார்கள். மக்கள் கவனிக்க வேண்டியது என்னவெனில், மந்திர வித்யை அதிகமாக காணப்படும் இடங்களிலும் வாழ்க்கைகளிலும் அல்லது குடும்பங்களிலும் ஆண்கள் தங்கள் நிலையை அடைய முடியாமல் தள்ளப்படுகிறார்கள். அவர்கள் பலவீனப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் விலைவாக்கப்படுகிறார்கள். ஆனால் பெண்கள் வலுவடைந்து விடுகிறார்கள். அதுவே அதன் நோக்கம். அந்த சமூகத்தில் ஆண்கள் பெண் மீது சார்ந்தவர்களாகி விடுகிறார்கள். அவள்தான் அனைத்து வருமானத்தையும் பெற்றிருப்பாள். அவள்தான் அனைத்து அதிகாரத்தையும் பணத்தையும் வைத்திருப்பாள்.
ஆண் ஆன்மீக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக பொறுப்புகளிலும் கூட பலவீனமடைந்து விடுகிறான். மந்திரவிதி அதிகமாக காணப்படும் சமுதாயங்களில் பெண்கள்தான் மேலே இருப்பார்கள், ஆண்கள் அல்ல. ஆண்களுக்கு எதிரான திட்டம். அதுதான் அவர்கள் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆண்களை ஓரினச் சேர்க்கையில் அறிமுகம் செய்ய முயற்சிக்கிறார்கள். ஆண்களை பெண்களாக தோற்றமளிக்க செய்கிறார்கள். ஆண்களை உணர்ச்சி வசப்படுத்தி பலவீனர்களாக ஆக்குகிறார்கள். உணர்ச்சிவாதம். அவர்கள் முடிவெடுக்க முடியாத நிலைக்கு வருகின்றனர். ஆம், உணர்ச்சிவாதம். ஆகையால் கிறிஸ்தவர்கள் இப்படியான நிகழ்ச்சிகளை கவனிக்க வேண்டும். பெண்களை வலுப்படுத்தும் நிகழ்ச்சிகள் பல இருக்கின்றன. ஆனால் ஆண்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆண்களை பலவீனமாக்க விரும்புகிறார்கள். மேலும் பல நாடுகளில் நீதிமன்றத்திற்கு சென்றால் பெண்களுக்கு ஆண்களை விட அதிக ஆதரவான தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றன. அது ஒரு திட்டம். அது தேவனின் ஒழுங்கை சீர்குலைக்கும் சாத்தானின் யுக்தி. தேவனின் ஒழுங்கில் ஆண் குடும்பத்தின் தலைவன். சாத்தானின் ஒழுங்கில் பெண் ஆணை விட அதிகாரம் பெறுவாள். குடும்பத்தில் பெண்களின் அதிகாரம். அதே விஷயம் எங்கள் குடும்பத்திலும் நடந்தது. பெண்கள் அதிகமாக வெற்றி பெற்றிருந்தனர். அவர்கள் ஆண்களை விட செல்வாக்கும் அதிகாரமும் பெற்றிருந்தனர். எனவே ஒரு குடும்பக் கூட்டம் இருந்தால் பணம் வைத்திருப்பவரே குடும்ப தீர்மானங்களை கட்டுப்படுத்துவார். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் பெண்களுக்கே ஆண்களை விட அதிக அதிகாரம் இருக்கும். எனவே என் பாட்டி என்னை வளர்க்க துவங்கினார். அங்கே நான் பல அருவருப்பான விஷயங்களை கண்டேன். வித்தியாசமான இரவு சத்தங்கள். ஒருமுறை நாங்க வீட்டில் இருந்தோம். அப்போ நாங்க வெளியே காட்டு நாய்கள் இருப்பது போல வித்தியாசமான சத்தம் கேட்டோம். நள்ளிரவு நேரத்தில் எங்க பாட்டி எங்களை விட்டுட்டு வெளியே போவாங்க. எங்க அத்தை அப்பாவோட நடுநிலை சகோதரி, அவங்கள பார்த்துக்குவாங்க. நாங்க வெளியே என்ன நடக்குது என்று பார்க்க வராமல் இருக்க அவங்க அந்த முன்கதவை காவல் காப்பாங்க. வெளியே தெரு நாய்கள் சண்டை போடுவது போலவும் பொருட்கள் மோதுவது போலவும் சத்தம் கேட்டோம். நாங்க குழந்தைகளாக இருந்ததால் எங்களுக்கு ஆர்வம் இருந்தது. என்ன நடக்குதுன்னு பார்க்க விரும்பினோம். ஏன் எங்க அத்தை வெளியே கவனிக்கிறாங்க? ஏன் எங்க பாட்டி வெளியே இருக்காங்க? இந்த ஒலிகள் எங்கிருந்து வருதுன்னு நாங்க எட்டி பார்த்தோம். பிரகாசமான முழு நிலவும் சடங்கு நடனமும். நாங்க எட்டி பார்த்தபோது அங்க அவங்க, எனக்கு தெரியல அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு, ஆனா அந்த முழு நிலவு, அந்த ஒளி ரொம்ப பிரகாசமா இருந்தது. நிலவை யாரோ நகர்த்தி வைத்தது போல தோன்றியது. ஆமாம், அவங்க ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த கம்பவுண்ட் சுத்தி ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நேரம் அவங்க ரொம்ப நேரா ஓடிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய ஆற்றலோட ஒரு சராசரி இளைஞரை விட அதிகமா ஓடுனாங்க. நான் இளமையான வயதுல இருந்தாலும் அவங்க சிதறி ஓடின மாதிரி நான் ஓட முடியாது. அவங்க ஒரு வலிமையோட ஓடிக்கிட்டு இருந்தாங்க, பெரும் காற்று மாதிரி. நாங்க எல்லாம் ஏ பாட்டி ஜெயிச்சிட்டாங்க, பாட்டி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு அங்கிருந்து ஆதரவு பண்ண ஆரம்பிச்சோம். நாங்க அந்த வராண்டால இருந்து என் சகோதரனோட சேர்ந்து பாட்டி ஜெயிச்சிட்டாங்க, பாட்டி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு ஆதரவு பண்ணோம். அவங்க சூனியம் செய்துட்டு இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த செயல்முறையில நாங்க அவங்கள பார்த்தத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அவங்க செய்துட்டு இருந்தத நிறுத்த முடியல.
அவங்க அந்த இடத்திலிருந்து மேல ஓடினாங்க. அவங்க அங்க போனப்போ ஏதோ விசித்திரமான விஷயம் நடந்தது. எங்களால அவங்கள பார்க்க முடியல. அவங்க மறைஞ்சு போன மாதிரி இருந்தது. அதிமனித சக்திகளை காணுதல். துடைப்ப குச்சிகளில் பயணம் செய்யும் மந்திரவாதிகள் பற்றி மக்கள் கேள்விப்படுகிறார்கள். அவர்கள் பறக்கிறார்கள். அவர்கள் விண்கற்கள் போல தோன்றுகிறார்கள். இவை கதைகள் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நானும் என் தம்பியும் பார்த்தோம். நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அவர்கள் அங்கிருந்து மறைவதை பார்த்தோம். நாங்கள் அழ ஆரம்பித்தோம். என்ன நடந்தது? நிலவு என் பாட்டியை சாப்பிட்டு விட்டதா? அந்த பெண் அவரை கொண்டு போய்விட்டாரா? குழந்தைகளாக நாங்கள் கவலைப்பட்டோம். என் அத்தை எங்களை திட்ட ஆரம்பித்தாள். அவள் சொன்னாள், நான் ஏதாவது செய்ய வேண்டாம் என்று சொன்னால் கீழ்ப்படியுங்கள். இப்போது என் அம்மாவுக்கு என்ன ஆனது பாருங்கள். அவள் திரும்பி வரவில்லை என்றால் அவள் எங்களை மிரட்ட ஆரம்பித்தாள். அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். அந்த முழு இரவும் நடந்தது என்று எங்களுக்கு மிகவும் பயமாக இருந்தது. மந்திர சடங்குகளின் வீடு. அதே வீட்டில் நாங்க பாம்புகளை பார்த்திருக்கிறோம். அவை வராண்டால வருவதை, பாம்புகளுக்கு உணவளிப்பதை பார்த்திருக்கிறோம். அங்கே ஒரு சமையலறை இருந்தது. அந்த சமையலறை இப்போ வெறும் வீடுதான். அங்கிருந்த சமையலறைதான் அவளுடைய பலிபீடமாக இருந்தது. அங்கே மக்கள் வந்து அவளுடைய கூடையில் அல்லது கைகளில் பணத்தை வைப்பாங்க. பிறகு அவள் அதை அங்கே சேமித்து வைப்பாள். பிறகு அவர்களுக்காக மூலிகைகளை கலந்து அந்த மருந்தை அந்த வராண்டால அல்லது வசிப்பறையில கொடுப்பாள். புனிதமான செடிகளும் பொருட்களும். எனவே இந்த இடம் முழுவதும் அவள் தன்னுடைய சடங்குகளை செய்யும் இடமாக இருந்தது. இந்த கூடாரம் இருக்கும் இடத்தில் அவள் சில பூக்களை நட்டு வைத்திருந்தாள். அவற்றை மந்திர வித்தைக்கு பயன்படுத்தினாள். மாந்திரீகர்கள் மிகவும் குறிப்பாக இருப்பாங்க. தட்டுகள் வாங்கும்போது கூட அவள் குறிப்பிட்ட பூக்கள் இருக்கும் தட்டுகள் வாங்குவாள். அவள் வெறுமனே சாதாரண பொருட்களை அல்லது எதையும் வாங்க மாட்டாள். அது ஒரு நிறமாக இருந்தாலும், ஆவிகளால் அவளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தால், ஒரு பறவை அல்லது எதுவாக இருந்தாலும் அவள் தன் மந்திர வித்தைக்கு தேவைப்படும் எல்லா விஷயங்களிலும் மிகவும் குறிப்பாக இருந்தாள். மந்திர வித்தையின் தொடக்கமும் ஆவி பயணமும். இந்த இடத்தில்தான் எனக்கு தொடக்கம் கொடுக்கப்பட்டது. என் பாட்டி என்னை அவங்க பகுதிக்கு கூட்டி போனாங்க. ஏன்னா இங்கேதான் அவங்களுக்கு திருமணமானது. அவங்க எங்கிருந்து வந்தாங்களோ அங்க இருந்து அவங்க குடும்பத்துல இருந்து இறந்தவங்கள புதைச்சிருந்தாங்க. அவங்க அம்மாவை புதைச்ச இடம் இது. அங்கேதான் அவங்க என்னை கல்லறைக்கு கூட்டி போனாங்க. அங்கே என் வாழ்க்கையை ஆவிக்குரிய சக்திகளுக்கு திறந்து விட்டாங்க. அதாவது நான் அஸ்திரல் பயணம் பண்ண ஆரம்பிச்சேன். என் உடலை விட்டு வெளியே போவது மற்றும் அது மாதிரியான விஷயங்கள். அவங்க என்னை அந்த இடத்துக்கு கூட்டி போய் அவங்க முன்னோர் ஆவிகளுக்கு என்னை அறிமுகப்படுத்தினப்போ என் வாழ்க்கை நல்லதிலிருந்து மோசமாக மாறியது. அதன் பிறகு நான் பள்ளிக்கு திரும்பி போனேன். ஆனா எல்லாமே மாறிப்போயிருந்தது. பள்ளியில் வினோத சக்திகள். அந்த பள்ளியில்தான் நான் ஆசிரியர்களை வேதனைப்படுத்தினேன். பள்ளியில் என் செயல்திறன் குறைந்தது. நான் எப்படி ஆசிரியர்களை கனவுல தாக்குவேன், அவங்க என்னை தண்டித்தால் எப்படி அடிப்பேன் என்பதை சொல்கிறேன். தவறாக நடந்து கொண்டால் இரவில் அவர்களை பார்வையிடுவேன். அவர்கள் கனவு பார்க்கிறார்கள் என்று நினைப்பார்கள். உங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் இருந்திருக்கிறதா?
கனவுல யாரோ உங்களை அடிக்கிறார்கள், நீங்க எழும்போது உங்க கை வீங்கி இருக்கும் அல்லது கண் வீங்கி இருக்கும். உண்மையில் கனவுல அடி பண்ணப்பட்ட இடம் உங்களை காயப்படுத்துகிறது. பிறகு நான் ஆசிரியரை கேட்பேன், என்ன ஆச்சு, உங்க கண் ஏன் வீங்கி இருக்கு? அப்போ ஆசிரியருக்கு நான் கனவுல தாக்கினது நினைவுக்கு வரும். ஆனால் அவங்களால் மற்ற ஆசிரியர்களிடம் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த குழந்தை மேல ஏதோ இருக்கு, ஏன் நீங்க இந்த குழந்தை உங்களை கனவுல தாக்கினது என்று சொல்றீங்க, இந்த குழந்தைக்கு நீங்க எங்க இருக்கீங்க என்று என்பார்கள். ஏன்னா வாழ்க்கை ஆவிக்குரியது. மக்கள் விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவை முதலில் ஆவிக்குரிய உலகில் உருவெடுக்கின்றன, பின்னர்தான் பௌதிக ரீதியாக தோன்றுகின்றன. எனவே நாம் அனைவரும் ஆவிக்குரிய எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நாம் ஜெபத்தால் நிறைந்திருக்க வேண்டும். எதிரி எப்படி செயல்படுகிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிகளை மாற்றுதல் மற்றும் கண்டுபிடிப்பு. அந்த பள்ளியில் தவறாக நடந்து கொண்ட பிறகு இப்போது நான் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டேன் என்று உணர்ந்தேன். நான் செய்யும் சில விஷயங்கள் அசாதாரணமானவை என்பதை அவர்கள் இப்போது தெரிந்து கொண்டார்கள் மற்றும் ஆசிரியர்கள் என்னை விலகியிருக்கிறார்கள். நான் தனிப்பட்ட முறையில் வேறு ஒரு பள்ளியில் சேர கேட்க முடிவு செய்தேன். பிறகு நான் விக்டோரியா நைல் ஆரம்ப பள்ளியில் சேர்ந்தேன். அப்போதுதான் என் அத்தை என்னை பள்ளியிலிருந்து அவரது வீட்டிற்கு அழைத்து சென்றார் மற்றும் எனக்கு தெரியாத உலகின் மறுபக்கத்தை எனக்கு அறிமுகப்படுத்தினார். வித்தியாசமான உலகிற்கான அறிமுகம். கிளப்பிங், பார்ட்டி போன்ற விஷயங்களைப் பற்றி எனக்கு தெரியாது. என் அத்தை அந்த உலகிற்கு என் வாழ்க்கையை திறந்துவிட்டார். நான் என் அத்தை வீட்டிலிருந்து ஹாலிடேக்கு வந்த பிறகு அப்போதுதான் நான் இந்த இசைக்கலைஞரை சந்தித்தேன். நான் அஸ்ட்ரல் பயணம் செய்து கொண்டிருந்த உண்மையை பயன்படுத்தி அவர் என் ஆத்மாவை கூண்டில் அடைத்தார். பின்னர் நாங்கள் நைல் நதியின் ஆரம்ப இடத்திற்கு சென்றோம். அஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் பற்றிய ஆபத்துகள். அஸ்ட்ரோ ப்ரொஜெக்ஷனில் உள்ள முக்கிய ஆபத்துகளில் ஒன்று என்னவென்றால், உங்களை விட அதிக சக்தி கொண்ட சூனியக்காரர் உங்கள் விருப்பத்திற்கு எதிராக உங்கள் ஆத்துமாவை பிடித்து உங்களை சிறைப்படுத்தி அடிமைப்படுத்த அல்லது கொல்லக்கூட முடியும். உங்கள் ஆன்மாவின் அளவை குறைக்க முடியும், ஆனால் அதை வளர வைக்க கடவுளால் மட்டுமே முடியும். உங்கள் ஆத்துமா ஆவிக்குரிய உலகத்துக்கு பயணம் செய்யும்போது பிசாசுகள் உங்கள் உடலில் குடியேறுகின்றன. இந்த ஆவிக்குரிய உலகம் என்பது பூமியை விட மிகவும் பெரிய ஒரு விரிவான உலகம். மாந்திரிகத்தின் இயல்பு. அஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் செய்பவர்கள் பல நேரங்களில் கடத்தப்பட்டவர்களாகி விடுகின்றனர். சிலர் தாங்களே அறியாமல் அஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் நிலையில் தங்களை காண்கின்றனர். சில சமயம் அது கட்டுப்பாட்டை மீறி செல்கிறது. ஒருவர் அழைக்கப்பட்டவுடன் உடலை விட்டு ஆத்துமா வெளியேறி உடல் அப்படியே விழுந்துவிடும். மாந்திரிகம் என்பது போலியான ஆவிக்குரிய அதிகாரம். அது கடவுள் தடை செய்துள்ள ஆவிக்குரிய எல்லைகளை கடந்து செல்வது என்ற அர்த்தம் உடையது. மந்திரவாதத்திற்கு எதிராக வேதாகம எச்சரிக்கை. தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்க பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சனம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சன்னதக்காரனும் மாயவித்தைக்காரனும் செத்தவர்களிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று உபாகமம் பதினெட்டு பத்தில் பதினொன்றில் கூறப்பட்டுள்ளது.
மாந்திரீகம் செய்பவரை சாத்தான் பலிகளை கொடுக்க வற்புறுத்துவான். பல நேரங்களில் அதற்கு அவரின் மிக நெருங்கிய குடும்பத்தினரையே கேட்பான். மாந்திரீகம் என்பது உடல் மற்றும் ஆவிக்குரிய சக்திகளை ஒன்றிணைத்து அவற்றை தன் இச்சைக்கு ஏற்ப மாற்றி விரும்பிய முடிவை அடைய முயற்சி செய்வதாகும். நவீன சூனியத்தின் தாக்கம். இது பேய்களுடன் இணைந்து செயல்படுவதையும் அவர்களிடமிருந்து அறிவுறுத்தல்களை பெறுவதையும் கொண்டுள்ளது. சூனியம் என்பது சாத்தானுடையது. மேலும் ஹாலிவுட் போன்ற இடங்களில் இதை பயன்படுத்தும் பிரபலங்கள் சூனியத்தை வாழ்க்கை முறையாக உலகமே ஏற்கும்படி தாக்கம் செலுத்துகின்றனர். அதனால்தான் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்த தேவனின் குமாரன் என்றும் பிதாவை அடைய ஒரே வழி என்றும் மறுக்கும் கத்தோலிக்கம், யூத மதம் மற்றும் இஸ்லாம் மதம் அனைத்தும் புத்த மதம், ஹிந்து மதம் மற்றும் பூமியிலுள்ள மற்ற எல்லா அமானுஷ்ய நடைமுறைகளுடன் ஒன்றிணைந்து வருகின்றன. ஏனெனில் அவர்களின் சக்தியின் வேரில் அவர்கள் அனைவரும் மந்திரவாதத்தை பயிற்சி செய்து லூசிஃபர் அல்லது சாத்தானாகிய அதே வீழ்ந்த தூதனுக்கு சேவை செய்து வருகின்றனர். ஆத்துமா சிறைக்குள் அடைக்கப்பட்ட தருணம். நான் மற்றும் என் சகோதரர் எங்கள் பிரபலங்களை சந்திக்க வந்த இடம் இது. இந்த பிரபலங்கள் தங்களது ஆன்மாக்களை எதிரிக்கு விற்றுவிட்டதாக நாங்கள் எப்போதும் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். அவர்கள் எதிரிக்கு சேவை செய்கிறார்கள். மேலும் எதிரி அவர்களை பயன்படுத்தி மற்ற ஆத்துமாக்களை பிடிக்கிறான். ஆகவே இந்த நீதிமன்றத்தில்தான் அந்த இசைக்கலைஞரும் அவரது சகோதரரும் தங்கள் கார்களை நிறுத்தியிருந்தார்கள். இதுதான் நான் எப்போதும் பேசும் அந்த மைதானம். நான் இந்த இடம் வழியாக செல்லும் ஒவ்வொரு முறையும் ஒரு கரும் மேகம் எனக்கு தெரிகிறது. ஏனெனில் இதுவே என் வாழ்க்கை கிட்டத்தட்ட நாசமான இடம். அந்த நேரத்திலிருந்து நான் பல ஆண்டுகள் தேவன் என் மேல் இரக்கம் காட்டும் வரையிலும் வேதனைப்பட்டேன். இதுவே என் ஆன்மா சிறைக்குள் அடைக்கப்பட்ட இடம். நான் உதவி கோரி கத்திக் கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை தலைகீழாக மாறியிருந்தது. ஆனால் இயேசுவின் இரத்தத்திற்கு நன்றி, என் ஆவி எதிர்த்து போராடியது. நான் உதவி கேட்டு கத்திக் கொண்டிருந்தேன். ஆனால் யாரும் என்னை மீட்க வரவில்லை. ஏனெனில் சிறைக்குள் அடைக்கப்பட்டிருந்தது என் ஆத்துமாதான். அவன் என்னிடம், உன் பெற்றோரை கடைசி தடவையாக பார்த்து விடைபெறு, இனி அவர்களை பார்க்க மாட்டாய் என்று சொன்னான். ஆனால் இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என் ஆத்துமா விடுவிக்கப்பட்ட பின் என் குடும்பத்துடன் நான் மீண்டும் சேர்ந்தேன். இதற்கு தேவனுக்கு நன்றி. என் பெற்றோர் அந்த படிகளில் அமர்ந்திருந்ததை நான் பார்த்தேன். அப்போது என் ஆத்துமா பிடிபட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் என்னை மீட்க அவர்கள் எதையும் செய்ய முடியவில்லை. ஏனெனில் எதிரி அவர்களின் மகளின் ஆத்துமாவை சிறையில் அடைத்துவிட்டதை அவர்கள் அறியவே இல்லை. ஆத்துமா இல்லாமல் வீடு திரும்புதல். அதற்குப் பிறகு அவர்கள் பார்த்ததெல்லாம் என் வாழ்க்கை மாற்றமடைந்ததே. என் வாழ்க்கையில் அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. என் ஆன்மா எடுக்கப்பட்ட பின் ஆத்துமா இல்லாத உடலுடன் நான் வீட்டிற்கு திரும்பினேன். அப்போது அந்த படிகளில் விழுந்து மயங்கிவிட்டேன். சில நேரம் நான் உணர்விழந்து கிடந்தேன். என்ன நடந்தது என்று என் தாயாரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கு பதிலாக நான் வீட்டில் படுக்கையில்லாதவள் போல வெளியே தூங்கிவிட்டதாக என்னை பழிப்பதையே அவர் தொடங்கினார். பெற்றோருக்கு ஒரு செய்தி.
பெற்றோரே, உங்கள் குடும்பங்களின் வாழ்க்கையில் மாற்றங்களை பார்த்தால் இது சாதாரணம் என்று எண்ணிவிடாதீர்கள். உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும்.